வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இலங்கையை உலுக்கிய டிக்வா புயல் 400 கடந்தது பலி எண்ணிக்கை. மினிப்பேயில் 22 சடலங்கள் மீட்பு. அதிக விலைக்கு பொருட்களை விற்கும் வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. திருநெல்வேலி பகுதியில் இளைஞர் ஒருவர் வெட்டிக்கொலை தொடர்பில் சூத்திரதாரி உள்ளிட்ட 6 பேர் கைது. வங்காள விரிகுடாவில் நிலநடுக்கம், பீதியில் மக்கள். உயர்தர பரீட்சைகள் தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். திருகோணமலையில் சுட்டுக் கொல்லப்பட்ட தொழிலதிபர் பரபரப்பு சம்பவம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாட்டில் ஏற்பட்ட டிக்வா புயல் தாக்கத்தால் 25 மாவட்டங்களில் ஏற்பட்ட அனர்த்தங்களால் பதிவான மரணங்களின் எண்ணிக்கை 410 அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவிக்கின்றது. அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தால் இன்று காலை 10 மணிக்கு வெளியிடப்பட்ட புதிய அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 336 பேரை காணவில்லை எனவும் அவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இந்த அனர்த்தத்தால் நாடளாவிய ரீதியில் 4,07,594 குடும்பங்களைச் சேர்ந்த 14,66,615 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் 565 வீடுகள் முழுமையாக சேதமடைந்ததோடு 20,271 வீடுகள் பகுதிகளவில் சேதமடைந்துள்ளதாகவும் நாடளாவிய ரீதியில் 1441 பாதுகாப்பு மத்திய நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மினிப்பே பிரதேச செயலக பிரிவின் உடவத்து நெலுமல் கிராமத்தில் மண் சரிவில் சிக்கிய 22 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக 27ஆம் தேதி இந்த பகுதிக்கு மண் சரிவு ஏற்பட்டது. மண் சரிவுக்குள்ளாகிய போது அந்த பிரதேசத்தில் 16 வீடுகள் காணப்பட்டதாகவும் 12 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் மண் சரிவுக்குள்ளான 16 வீடுகளில் வசித்த 30 பேரில் 22 பேரின் சடலங்கள் தற்போது மீட்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. அனர்த்த நிலையை கருத்தில் கொண்டு அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி இந்த வர்த்தகர்களுக்கு எதிராக சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் ஏதேனும் முறைப்பாடு இருந்தால் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு தெரிவிக்குமாறும் பொதுமக்களை அதிகார சபை கேட்டுக் கொண்டுள்ளது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் இளைஞர் ஒருவர் ஓட ஓட வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பிரதான சூத்திரதாரி உள்ளிட்ட 6 பேர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலை சம்பவத்துக்கு பின்னர் குறித்த கும்பல் கயஸ் வேனில் யாழ் மாவட்டத்தை விட்டு வெளி மாவட்டத்துக்கு தப்பிச் சென்ற போது யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இதன்போது கயஸ் வாகனம், 2 மோட்டார் சைக்கிள், கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தி, ஆடைகள் என்பன மீட்கப்பட்டது. நீண்ட காலம் 2 வன்முறை கும்பலிடையே காணப்பட்ட பகைமை உணர்வே இந்த கொலை சம்பவத்துக்கு காரணம் என ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் சில மாதங்களுக்கு முன்னர் 2 வன்முறை கும்பலைச் சேர்ந்த நபர்களிடையே மோதல் சம்பவம் இடம்பெற்றது. இந்த சம்பவம் தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் பரவிய நிலையில் ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். குறித்த சந்தேக நபருக்கு பிணை வழங்க மத்திய தரப்பு தொடர்ச்சியாக நீதிமன்றத்தில் மறுத்து வந்தது. இதேவேளை அதற்கு பழி தீர்க்கும் முகமாக சிறைக்குள் உள்ள நபரின் வழிகாட்டலுக்கு அமைய தெல்லிப்பளையில் வட்டி தொழில் செய்யும் ஒருவரிடம் கொலை செய்யப்பட்டவருக்கான தாக்குதலுக்கான திட்டம் கொடுக்கப்பட்டது. இதன்படி பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த வன்முறை கும்பலைச் சேர்ந்த நபர்கள் இணைக்கப்பட்டு தாக்குதலுக்கு திட்டம் தீட்டப்பட்டது. கொலை செய்யப்பட்ட நபரின் வீட்டிற்கு அருகாமையில் வசிக்கும் நபர் ஒருவரும் இதற்கு ஒத்துழைத்ததோடு பிரத்யேக கையடக்க தொலைபேசி சிம்கள் வாங்கப்பட்டு அதன் மூலம் கலந்துரையாடப்பட்டது. இந்நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை திட்டமிட்டபடி தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றதாக தெரிய வந்துள்ளது. கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை திட்டமிட்ட இந்த திட்டத்தை மேற்கொள்ள வட்டி தொழில் செய்பவர் தன்னுடைய கையஸ்ரக வாகனத்தில் ஏற்றி தப்பிச் சென்றார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணை மேற்கொண்டாலும் யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் தனியான விசாரணையை மேற்கொண்டனர். சம்பவ இடத்தில் பதிவான காணொலி, கொல்லப்பட்ட நபரின் பின்னணி என்பவற்றை வைத்து தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் நேற்று குறித்த கொலையை புரிந்தவர்கள், ஒத்துழைத்தவர்கள், திட்டம் தீட்டியவர்கள் என்ற சந்தேகத்தில் 6 பேர் கைதாகினர். கைதானவர்கள் 20 முதல் 25 வயதுக்குட்பட்டோர் என்றும் நயினாதீவு, கொக்குவில், தெல்லிப்பளை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்குடந்தையாக இருந்த மேலும் இருவரை தேடி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்காள விரிகுடாவில் 4.2 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் இன்று காலை ஏற்பட்டுள்ளதாக தேசிய நில அதிர்வு ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எனினும் இந்த நிலநடுக்கத்தால் எதுவித சேதமும் ஏற்படவில்லை. இருப்பினும் நிலநடுக்கத்தால் சுனாமி போன்ற அனர்த்தம் ஏதும் ஏற்படுமா என்ற அச்சம் மக்களிடையே நிலவுவதால் நில அதிர்வு மையம் தொடர்ந்து இதுகுறித்து கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறது. கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையில் மீதமுள்ள பாடங்களை 2026 ஜனவரி முதல் வாரத்தில் நடத்த பரீட்சை திணைக்களம் முடிவு செய்துள்ளது. மேலும் அனர்த்தத்தால் பாதிக்கப்படாத பல்கலைக்கழகங்கள், தேசிய கல்வி பீடங்கள் மற்றும் தொழிற்கல்வி நிறுவனங்கள் டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி மீண்டும் திறப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. திருகோணமலை சீனக்குடா 5ஆம் கட்டை பகுதியில் நேற்று இரவு இனம் தெரியாத நபர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் தொழிலதிபர் ஒருவர் கொல்லப்பட்டார். உயிரிழந்தவர் 5ஆம் கட்டை பகுதியைச் சேர்ந்த 61 வயதான HW Prasanna என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். சம்பவ இடத்துக்கு சென்ற சீனக்குடா போலீசார் சடலத்தை மீட்டுள்ளனர். மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இனம் தெரியாத இருவர் துப்பாக்கிச் சூட்டை நடத்தி தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் இது தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் கடந்த வாரம் எலிக்காய்ச்சலால் இருவர் உயிரிழந்துள்ளதாகவும் வெள்ள நீருடன் தொடுகையுறுவோர் அதிக கவனமாக இருக்க வேண்டும் என்றும் யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி கேதீஸ்வரன் தெரிவித்தார். யாழ் மாவட்டத்தில் கடந்த வாரம் எலிக்காய்ச்சல் நோயால் 2 இறப்புகள் பதிவாகின. கரவெட்டி சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் இந்த மரணங்கள் ஏற்பட்டன. கடந்த வருடமும் யாழ் மாவட்டத்தில் நவம்பர் டிசம்பர் காலப்பகுதியில் தீவிரமாக பரவிய எலிக்காய்ச்சல் நோயால் 8 இறப்புகள் பதிவாகின. யாழ் மாவட்டத்தில் தற்போது ஏற்பட்ட வெள்ள நிலைக்கு பின்னர் இந்த நோய் பரம்பல் ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
Mahava Nagollagama வீதியில் விகானகேம சந்திப்பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு 3 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று செவ்வாய்க்கிழமை காலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதிக வேகத்தில் பயணித்த வேன் ஒன்று சைக்கிள் மற்றும் மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டது. விபத்தில் வேனின் சாரதியும் சைக்கிளில் பயணித்த இருவரும் மோட்டார் சைக்கிளின் செலுத்துனரும் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சைக்கிளில் பயணித்த இருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இரு வெவ்வேறு பகுதிகளில் இருந்து உயிரிழந்தவர்களின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தலத்தோயா போலீஸ் பிரிவில் மயிலாப்பிட்டிய பகுதியில் விக்டோரியா நீர்த்தேக்கத்தில் பெண்ணொருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்றதாகவும் போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் அடையாளம் காணப்படாத நிலையில் உயிரிழந்தவரின் சடலம் கண்டி வைத்தியசாலையின் பிண அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதுமாத்தளன் கடற்கரையில் ஒரு சடலம் காணப்படுவதாக முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்தில் கடந்த 30ஆம் தேதி கிடைத்த தகவலின் பிரகாரம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் அடையாளம் காணப்படவில்லை. சடலம் மாஞ்சோலை வைத்தியசாலையின் பிண அறையில் வைக்கப்பட்டதோடு முல்லைத்தீவு போலீசார் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வடக்கு மற்றும் தெற்கு மாகாணங்களின் பல இடங்களில் கடும் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் ஊவா, வடமத்திய, கிழக்கு மாகாணங்களின் பல இடங்களில் இன்று பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் கடும் மழை பெய்யக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக தீவை சுற்றியுள்ள கடற்பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்றும் மீனவர்கள் மற்றும் கடற்படை சமூகத்துக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள மிக மோசமான அனர்த்த நிலை தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு நாடாளுமன்ற நேரத்தை ஒதுக்காமல் அரசாங்கம் செயற்படுவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. ஆளுந்தரப்பு தன்னுடைய கடமைகளை மீறியுள்ளது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியுள்ளார். பாராளுமன்றில் நேற்று இடம்பெற்ற அமர்வின் போது நாட்டின் தற்போதைய சீரற்ற காலநிலை மற்றும் இயற்கை அனர்த்தம் தொடர்பில் உரையாற்ற நேரம் ஒதுக்காமை தொடர்பில் எழுந்த சர்ச்சையின் பொழுது தன்னுடைய கருத்தை முன்வைத்து அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமை தொடர்பில் பாராளுமன்றில் 3 நாட்களுக்கு உரையாற்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் 5ஆம் தேதி வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பை ஒத்திவைக்க முடியாது என அரசாங்கம் கூறியதால் கட்சித் தலைவர் என்ற ரீதியில் நானும் ஏனைய கட்சித் தலைவர்களும் 5ஆம் தேதி வாக்கெடுப்பு நடத்தப்படுமாக இருந்தால் விவாதமின்றி அதை நடத்துவதற்கு இணங்கியுள்ளோம். அதன்படி தற்போதைய நிலவரம் தொடர்பாக கலந்துரையாடுவதற்காக பாராளுமன்றத்தை பயன்படுத்துவோம் என்ற கோரிக்கைகளை முன்வைத்தோம். நாங்கள் பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டியிருக்கிறது. இந்த நேரத்தில் பல பிரதேசங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. உதாரணம், வடமாகாணத்தின் 5 மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டன. அது தொடர்பில் கலந்துரையாட வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும். இவ்வாறான நிலையில் நண்பகல் 12:30 மணி வரையில் நேற்று பாராளுமன்றத்தை நடத்த தீர்மானிக்கப்பட்டது. இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது முற்றிலும் தவறானது. சுனாமியின் பின் நாங்கள் இங்கே அது பற்றி கலந்துரையாடும். இது எங்களுடைய கடமை. ஆனால் இங்கே இப்போது ஏற்பட்டுள்ள நிலைமை தொடர்பில் கலந்துரையாட முடியவில்லை என்றால் இது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அல்லது குறைந்தபட்சம் இது தொடர்பில் கலந்துரையாட வாய்ப்பை வழங்க வேண்டும். இந்த பாராளுமன்றத்தின் கடமைகளை ஆளும் தரப்பு மீறியிருக்கிறது. இதனால் நாங்களும் சபையிலிருந்து வெளிநடப்பு செய்கிறோம் என அவர் தெரிவித்தார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.